ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன் மனம் கவர்ந்த உன் உறவை நீ இந்த பெயர் சொல்லித்தானே அழைப்பாய். அப்படி நான் சொல்வது சரியாக இருந்தால் ஆயிரம் கை தடுத்தாலும் அந்த உறவு உனக்குத்தான் தங்கமே. உன்னுடைய மனம் கவர்ந்த உறவை நீ மாமா என்று செல்லமாகத்தானே அழைப்பாய் தங்கமே. இல்லையென்றால் எவ்வளவோ வார்த்தைகள் இருக்கின்றது. அதையெல்லாம் சொல்வதை விட இந்த சொல்லுக்குத்தான் மிகவும் வலிமை அதிகம். நிச்சயம் அந்த பெயர் சொல்லித்தான் நீ அழைப்பாய் என்று எனக்கு நன்றாக தெரியும் தங்கமே. அந்த பெயர் சொல்லி அழைக்கும் பொழுது உன்னுடைய மனமே ஒரு புன்னகைக்கும். அதை பார்த்து என் கண்கள் ரசிக்கும் தங்கமே. என்னுடைய பிள்ளை இவ்வளவு ஆனந்தமாக இருக்கிறதா என்று எனக்கே ஒரு நிமிடம் மெய் சிலிர்த்து விடும் தங்கமே. அப்படிப்பட்ட அந்த உறவின் மேல் நீ எந்த அளவிற்கு பாசம் வைத்திருக்கின்றாய்? அந்த பாசம் உண்மையாக இருக்கும் பொழுது நிச்சயம் அந்த உறவு உன்னை தேடி வரும். நீ மனம் கவர்ந்த அந்த உன் உறவு இப்பொழுது உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கின்றது. நம்பிக்கையோடு உன் கடமைகளை செய் தங்கமே. நல்ல வசந்த காலம் ஒன்று உனக்காக காத்திருக்கின்றது. நீ விரும்பிய அத்தனை வளங்களும் உன்னை வந்து சேரப்போகின்றது. உனக்கான நல்ல வழியை நிச்சயமாக நான் உருவாக்குவேன். நீ தவமாய் வேண்டி நின்ற உன்னுடைய வேண்டுதல்களும் நிறைவேறப் போகின்றது. என்னையே நம்பி என்னையே சரணாகதி அடைந்த உன்னை நான் எப்படி கைவிடுவேன்? தினமும் நீ செய்யும் பிரார்த்தனையை நான் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். அதற்கான பலனை உனக்குத்தான் கூடிய விரைவில் தருவேன். நம்பிக்கையை மட்டும் இழக்காதே. ஓம் சரவண பவ என்ற நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு தங்கமே, நல்லதே நடக்கும். முருகன் துணை இருக்கையில் எல்லாம் மாறும், விரைவில் மாறும். உனக்கான அழகிய வாழ்க்கை உன்னை தேடி வரும். நீ எதிர்பார்த்த நபருடனே உன்னுடைய வாழ்க்கை அமையும். ஆயிரம் கை தடுத்தாலும் நிச்சயம் அந்த உறவு உனக்கு மட்டும்தான் தங்கமே. இதில் எந்தவித மாற்றமும் உனக்கு வேண்டாம்.
ஏன் கண் கலங்கி நின்று கொண்டு இருக்கின்றாய்? தொடர்ந்து முயற்சி செய். முடிவு என்னுடையது. எவனாலும் உன்னை வீழ்த்த முடியாது. நான் பார்த்து கொள்கின்றேன். நீ பக்தியோடு என்னை நினைக்கும் ஒவ்வொரு கணமும் உனக்காக உன் துன்பத்தை போக்க நான் ஓடோடி வருவேன். என்னை மனதில் முன்னிறுத்தி நீ தொடங்கும் அனைத்து நற்காரியங்களும் வெற்றி நிச்சயம். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.